Hi hello friends, welcome to RANI'S official. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா semiya வச்சு puttu பண்ண போறோம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் நான் இங்க எடுத்து வச்சிருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். semiya ரெண்டு பேக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். நாட்டு சக்கரை, தேங்காய், இது வந்து நான் மிக்சியில போட்டு பவு எப்படி சொல்லுவாங்க திருவி வச்ச மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். வாங்க அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்றேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். இந்த கடாயில வந்து நம்ம semiya முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடாகணும், ஆனா கொதிக்க கூடாது. அவ்வளவுதான், தண்ணி நல்லா சூடாகட்டும். என்ன பண்ணலாம்னு சொல்றேன். இப்ப தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துச்சு. ஆனா தண்ணி கொதிக்கல, கொதிக்க விடாம பாத்துக்கோங்க. இதுல வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துருங்க. சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், நல்லா கலந்தாச்சு. சால்ட் கரைஞ்சிருச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்ச சேமியாவை இதுல ஆட் பண்ணிடலாம். ரெண்டே நிமிஷம் தான், அதுக்கு மேல இருந்ததுன்னா குழஞ்சிடும். அவ்வளவுதான். இது இப்படி நல்லா கலந்து விட்டுருங்க, தண்ணியில நல்லா மூழ்கிற அளவுக்கு. இதை நான் ஃபில்டர் பண்ணும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு நிமிஷத்துல எடுத்துடணும். ஆனா அவ்வளவுதான். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் இது மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, நல்லா உதிரி உதிரியா இது இருக்குது. இதை வந்து லைட்டா நம்ம ஆற வைக்கணும். தண்ணி நல்லா வடி வடிஞ்ச உடனே நம்ம இதை எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு தான் puttu பண்ண முடியும். நான் ஆற வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச semiya வந்து பாருங்க நல்லா ஆறிடுச்சு. இது மாதிரி நல்லா ஆற வச்சு எடுத்தீங்கன்னா தான் இந்த மாதிரி பொழு பொழுன்னு வரும். இல்லைன்னா அப்படி கட்டி சேர்ந்துடும். இது மாதிரி நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ வந்து நான் இட்லி பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்குள்ள வந்து நம்ம இது மாதிரி ஒரு பிளேட் போட்டுடலாம், இட்லி பிளேட்டேமோ. நீங்க வந்து puttu மேக்கர் வச்சிருந்தீங்கன்னா அதுல கூட செய்யலாம். என்கிட்ட அது கிடையாது, அதனால நான் இது மாதிரி தான் செய்வேன். கிளாஸ்க்குள்ள வச்சு செய்வேன். நான் இதை போட்டுட்டு காமிக்கிறேன் எப்படி போடுறேன்னு. நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதுல வந்து நான் எண்ணெய் தேய்ச்சி வச்சிருக்கேன் உள்ள. இதுல வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. உள்ள சேர்த்துட்டு இப்ப நம்ம எடுத்து வச்ச அந்த சேமியாவை இது உள்ள சேர்த்துருங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம மெதுவா லைட்டா போட்டுட்டு அப்படி சேர்த்து இது பண்ணி விட்டுருங்க, கலந்து விட்டுருங்க. திருப்பியும் நம்ம அது மாதிரி தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேல இன்னும் கொஞ்சம் semiya போட்டுருங்க. அவ்வளவுதான். நான் இதை இப்படி இட்லி தட்டுக்குள்ள இப்படி வச்சுடுவேன். இப்படி இட்லி தட்டுல வச்சிருங்க. இது மாதிரி உங்களுக்கு நீங்க மேக்கர்ல செய்யறதா இருந்தாலும் இதே மெத்தட்ல செய்யுங்க, கிளாஸ்ல செய்யறதா இருந்தாலும் இதே மெத்தட்ல செய்யுங்க. நான் இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளவுதான். நான் இது மாதிரி எல்லாத்துலயும் டம்ளர்ல சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளவுதான். இப்ப நம்ம இட்லி கொப்பரை மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பத்து நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. பத்து நிமிஷம் கழிச்சு நான் திறக்கும் போது காமிக்கிறேன். அவ்வளவுதான். இப்ப வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
நம்ம இப்படி தொட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஸ்டவ்வை சிம் பண்ணி வச்சிடலாம். இப்போ எல்லாம் எடுத்து வெளில வச்சிடுறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக உளுத்தம் பருப்பும் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான், உளுத்தம் பருப்பும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்கோங்க மஞ்சத்தூள். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் இதை ஸ்வீட் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். நான் இதுக்காக சாம்பிளுக்காக இதை கொஞ்சோളം உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான், இது ஃபுல்லாக நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இதை சேர்த்துக்கலாம். இடியாப்ப இதை இதெல்லாம் ஒட்டுக்க கலந்துக்கோங்க நல்லா. இதை நல்லா கலந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ஆஃப் லெமன் ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். இதை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. நான் கலந்துட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், லெமன் ஜூஸ் ஊற்றி நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை மாற்றிடலாம் வேறு பவுலுக்கு. இப்போ அருமையான semiya puttu ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் இதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சோம்ல, இதுலேயே வந்து நான் தேங்காய் சேர்க்காம இந்த semiya புட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இப்போ தாளிப்பு காமிச்சேன்ல, அதே மெத்தடில் இதை தாளிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து நாட்டு சக்கரை மேலே தூவி வச்சிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் சக்கரை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம சேமியால வந்து எப்பயுமே உப்புமா, பாயாசம் இந்த மாதிரி மெத்தட்லேயே ஏதாவது செஞ்சுட்டு இருப்போம். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. பாய்.